இப்போது சோஷியல் மீடியாவில் பரவலாக பேசப்படுறவர் தான் rahultiky. இவர் கடந்த ஜனவரி 17ஆம் தேதி நைட்டு அவரோட பைக்கில் ஸ்பீடாக போனதால் பைக் ஆக்சிடென்ட் ஆகி அந்த இடத்துலையே அவரோட உயிர் பிரிஞ்சிட்டதாக சொல்லப்படுது. இப்போது நம்ம அந்த டாபிக்குள்ளே போக வேண்டாம். பசங்க நல்லா இருக்கணும் தான் ஒவ்வொரு பெற்றவங்களும் அவங்களோட கஷ்டத்தை மறைச்சி கடன் வாங்கி பிள்ளைங்களுக்கு பைக்கு காருன்னு நிறைய செய்கிறாங்க. அது தப்புன்னு நான் சொல்ல வரல. ஆனால் குடும்ப சூழ்நிலையும் பெற்றவங்களோட கஷ்டத்தையும் சொல்லி பிள்ளைங்களை வளர்க்குறது தான் புத்திசாலித்தனம். பசங்க மட்டும் இல்லை, எல்லாருமே வண்டி எடுக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் முன்னாடி உங்கள் குடும்பத்தையும் நினச்சி பாருங்கள். நீங்கள் இல்லைன்னா உங்கள் குடும்பத்தோட நிலைமை என்னவாகும்னு யோசிச்சு பாருங்கள். ஒரு நிமிஷம் போதுங்க உங்களோட வாழ்க்கை தலைக்கீழாக மாறுறதுக்கு. வண்டியில் போகிறப்போ ஸ்பீடாக போகாதீங்க, ஃபோன் யூஸ் பண்ணாதீங்க, சீட் பெல்ட் போடுங்க, ஹெல்மெட் போடுங்க, ட்ரிங்க் பண்ணிவிட்டு வண்டியை ஓட்டாதீங்கன்னு காவல்துறை நம்மளோட நல்லதுக்கு தான் சொல்கிறாங்க. உயிர் போனால் எவ்வளோ காசு கொடுத்தாலும் திரும்ப வராதுங்கிற உண்மையை புரிஞ்சு வண்டியை ஓட்டுங்க.